அமெரிக்காவுடைய ஓவல் ஆஃபீஸ் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் இந்த ஓவல் ஆஃபீஸ்க்கு அழைக்கப்பட்டால் அது அவங்களுக்கான ஒரு பெருமிதமாக நினைப்பாங்க மூமெண்ட் ஆஃப் ஹானர் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் அந்த சினாரியோவே இப்போ மாறிட்டு வருதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக என்ன நடந்தது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் பிப்ரவரி மாதம் உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுடைய அந்த ஓவல் ஆஃபீஸுக்கு வந்திருந்தாரு அப்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் சரி துணை அதிபர் ஜேடி வான்ஸும் சரி அவர்கிட்ட எப்படி நடந்துகிட்டாங்க அப்படின்றது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு அங்கே இருந்து திட்டமிடப்பட்ட நேரத்துக்கு முன்பே ஜெலன்ஸ்கி கிளம்பிட்டாரு இவங்க பண்ண அந்த காரியத்தின் காரணமாக இப்போ அதே மாதிரியான ஒரு சம்பவம் மீண்டும் மூன்று மாதம் கழித்து ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னு நாம பார்க்க வேண்டியிருக்கு என்ன நடந்தது அப்படின்னா அமெரிக்காவுடைய ஓவல் ஆபீஸ்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட சவுத் ஆப்பிரிக்காவுடைய பிரசிடென்ட் சிரில் ராமபோசாவுடைய சந்திப்பு நடைபெற்றது இந்த ஒரு நிகழ்வின் போதும் இந்த சவுத் ஆப்பிரிக்கன் பிரசிடென்ட் சிவில் ராமபோசா கிட்ட அவங்க நடந்துகிட்ட விதம் மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு என்ன நடந்தது அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது ஒரு இரு அதிபர்கள் பேசும்போது எந்த மாதிரி இருக்கும் கேஷுவலாக ஒரு விதமாக பேசுவாங்க இல்லை டவுன் பண்ணுறதுக்காக சில விஷயங்களை பேசுவாங்க அந்த மாதிரி தான் சவுத் ஆஃப்ரிக்கன் பிரெசிடென்ட் சிருல் ராமபோசாவும் கால்ஃப் எல்லாம் பேசிட்டு இருக்காரு ஆனால் இவர் பேசிகிட்டு இருக்கும் போதே அதை பெரிய அளவில் பொருட்படுத்தாத ட்ரம்ப் என்ன பண்ணுறாருனா இங்கே இருக்கக்கூடிய லைட்டெல்லாம் டிம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு டிம் பண்ணிட்டு இவங்க ஒரு ப்ரொஜெக்டர் வச்சு சில வீடியோஸை பிளே பண்ணுறாங்க இந்த வீடியோஸில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இவரே ஷாக் ஆகிட்டார் இந்த ஒரு நிகழ்வு நடக்கும்போது என்ன நம்ம இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இவங்க சீரியஸாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாரு ஆனாலும் அந்த ரியாக்ஷனை அவர் அப்படியே மேனேஜ் பண்ணுறாரு அப்போ அதில் என்ன வீடியோ ப்ளே ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய முக்கியமாக ஜேக்கப் ஜூமா இவர் அங்கே நடக்கக்கூடிய ஃபார்மர்ஸோட கொலை விவசாயிகளுடைய கொலை பற்றி ஒரு பாட்டு பாடுறாரு அதை இவங்க பிளே பண்ணி காமிக்கிறாங்க இங்கே விவசாயிகள் கொலை அப்படின்னு அவங்க குறிப்பிடுறது குறிப்பாக இன விவசாயிகள் அப்படின்னு சொல்கிறாங்க அது மட்டும் கிடையாது அதுக்கு பிறகு ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறாங்க அதில் நிறைய கிரேவ்ஸ் காமிக்கப்படுது அதாவது நிறைய இடங்களில் ஒயிட் கிராஸ் வச்சு கிரேவ்ஸ் காமிக்கப்படுது அதையும் ட்ரம்ப் காமிக்கிறாரு இது எல்லாத்துக்குமே சிறில் ராமபோசா அமைதியான ஒரு ரியாக்ஷனோடு இருக்கார் அதுக்கு அடுத்ததாக தான் ட்ரம்ப் ஒரு லிஸ்ட் ஆஃப் நியூஸ் அதாவது என்னென்ன நியூஸ்லாம் வெளிவந்ததோ ஹெட்லைன்ஸ் எல்லாம் வந்ததோ அதெல்லாம் ப்ரிண்ட் அவுட் எடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா காமிக்கிறார் டெத் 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 ஹாரிபிள் டெத் அப்படின்ற ஒரு டோனில் நடந்த கொலைகள் எல்லாத்தையும் அவர் சொல்கிறார் இது எல்லாமே அதிகாரபூர்வமானதா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய நாட்டில் வெள்ளையின விவசாயிகள் குறிவைத்து கொல்லப்படுறாங்க அப்படின்ற ஒரு கிளைமை தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வைக்கிறார் இத சிறல் ராமபோசா கையாண்ட விதம் அப்படின்றது ரொம்பவே ஒரு மெச்சூர்டான விதம் அப்படின்னு நாம பார்க்க வேண்டியிருக்கு ஏன் அப்படின்னு சொல்றோம்னா இந்த நியூஸ் பேப்பர்ஸ் இந்த பிரிண்ட் அவுட்ஸ் எல்லாம் அவர் கொடுக்கும்போது அதை வாங்கிட்டு அவர் பொறுமையா இதுக்கு பதில் அளிக்கிறாரு அதாவது எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பிளே பண்ண இந்த வீடியோவில் நடக்கிற சம்பவம் அப்படின்றது கவர்மெண்ட்டோட பாலிசி கிடையாது அதே மாதிரி கிட்ட மல்டி பார்ட்டி டெமோக்ரஸி இருக்குது அதாவது எல்லா கட்சிகளுக்குமான ஜனநாயகம் என்பது இருக்குது அப்போது இந்த எதிர்கட்சிகள் அவங்களுடைய ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்ப்ரெஷனை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அதாவது அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்கான உரிமை அப்படின்றது அவங்களுக்கு இருக்குது அதை தான் அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை டிஃபெண்ட் பண்ணுறாரு அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு சவுத் ஆஃப்ரிக்கன் பிஸ்னஸ் மேனும் இந்த கொலைகள் பற்றி அவருக்கு புரிய வைக்கிறாங்க ட்ரம்ப்புக்கு இந்த கொலைகள் என்பது டார்கெட் பண்ணப்பட்டது கிடையாது நிறைய கொலைகள் நடப்பது அப்படின்றது உண்மைதான் ஆனா இது எல்லாமே கிரைம் இது வந்து வெள்ளையின விவசாயிகளுக்கு மட்டும் நடக்கல கருப்பின மக்களுக்கும் அங்க நடைபெறுது அது தொடர்பான விசாரணை எல்லாம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறாங்க ஆனாலுமே இறுதி வரைக்கும் ட்ரம்ப் அதுக்கு பெருசா கன்வின்ஸ் ஆன மாதிரி தெரியல ஆனா இது சிறில் ராமபோசா கையாண்ட விதம் அப்படின்றது தான் அங்க ரொம்ப அழகா இருந்தது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா பல்வேறு வகையில அவங்கள ப்ரொவோக் பண்ணக்கூடிய வகையில தூண்டக்கூடிய வகையில தான் இதை கொண்டு போகிறாங்க அமெரிக்கா தரப்பில் இருந்து ஆனால் சிறில் போஸா அதை ரொம்பவே அமைதியான முறையில் கையாளுறாரு அதனால் அதுக்கு பிறகு இது எப்படி இந்த மீட்டிங் திட்டமிடப்பட்டுச்சோ அப்படியே தான் முடிவு வருது இதுவே ஜெலன்ஸ்கியோட சுச்சுவேஷனில் என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஜெலன்ஸ்கே அங்கே இருக்கிறப்போ ஜெலன்ஸ்கி அணிந்து வந்த உடை கொண்டு கேள்வி எழுப்புனாங்க எதற்கு இந்த உடையில வந்திருக்கீங்க நீங்கள் கோட் ஷூட்லாம் போட்டு வர மாட்டீங்களான்னு எங்களுடைய நாட்டில் போர் நடக்குது எங்களுடைய சோல்ஜர்ஸ் வந்து ஃப்ரண்ட் லைனில் நின்று சண்டை இட்டு இருக்காங்க அது வரைக்கும் நான் இந்த தான் இருப்பேன்னு சபதம் எடுத்திருக்கேன் வார் என்பது முடிவுக்கு வரட்டும் நான் நிச்சயமாக இந்த உடையை மாற்றிடுவேன்னு அப்போ அவர் அதுக்கு டிஃபென்ஸ் கொடுக்குறாரு அது மட்டும் கிடையாது நீங்கள் மூன்றாம் உலக போற தூண்டக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுறீங்கன்னு சொல்லி அமெரிக்க அதிபர் அமெரிக்க துணை அதிபர் எல்லாருமே ஜெலன்ஸ்கியை டார்கெட் பண்ணாங்க இதனால அவர் தூண்டப்பட்டு பிளான் பண்ண நேரத்துக்கு முன்னாடியே ஓவல் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பி போயிட்டார் இதுதான் இந்த மீட்டிங்க்கும் அந்த மீட்டிங்க்குமான வித்தியாசம் அதை இவர் பண்ணல இவருக்கு இருக்கக்கூடிய அனுபவம் அப்படின்றது கூட இதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம் ஏன்னா இவர் நெல்சன் மண்டேலா கிட்ட சீஃப் நெகோசியேட்டரா இருந்தவர் அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புல இருந்திருக்காரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான டிப்ளமேட்டு அதனுடைய அனுபவம் தான் இந்த மாதிரி இந்த ஒரு சுச்சுவேஷனை ரொம்ப ஈஸ் பண்ணுறதுக்கு வகை பண்ணிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்